வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, beetroot kari பண்ண போகிறோம். ஸ்டீம் குக் பண்ணி பண்ண போகிறோம். ஸ்டீம் குக் பண்ணினாக்க அதில் இருக்கிற சத்தும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும், எண்ணெயும் குறைச்சலாகும், ஹெல்த்துக்கு நல்லது, கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் வராமல் இருக்கும். இது டைரெக்டாக வதக்கியும் பண்ணலாம், டைரெக்டாக எல்லாத்தையும் தாளித்து கொட்டி வதக்கியும் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்டீம் குக் பண்ணினா ரொம்ப நல்லது அப்படின்னு முன்னால் நான் அந்த மாதிரி எந்த கறி பண்ணினாலும் இப்போல்லாம் நான் ஸ்டீம் குக் தான் பண்ணுறது. இப்போ நான் வந்து இதில் வந்து எண்ணெயை விட்டுருக்கேன், குக்கிங் ஆயில். நான் இதுக்கு தேவையான கடுகு போட்டுவிட்டேன். நான் இதை வந்து ஸ்டீம் குக் பண்ணியிருக்கேன். பீட்ரூட்டை நல்லா தோலியை சீவிட்டு நறுக்கிட்டு அலம்பாதீங்கோ, முழுசாக அலம்புங்கோ. அப்போ தான் அதனுடைய சத்து வீணாக போகாமல் இருக்கும். எந்த காய்கறியாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் முழுசாக அலம்பிடுங்கோ, தோலியை சீவிடுங்கோ. ஏன்னா தோலியில் ஒரே மண்ணு கிண்ணெல்லாம் இருக்கும். அது வந்து நீங்கள் இந்தமாரி சில தோலியில் நம்ம தொகையல் சட்னி இதெல்லாம் அரைப்போம், அந்தமாரி அதெல்லாம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நல்லா உப்பு மஞ்சப்பொடி போட்டு நல்லா ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு ரெண்டு அலம்பி மறுபடியும் ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா அந்தமாரி தோலை யூஸ் பண்ணுங்க. நான் இந்த மாதிரி ஸ்டீம் குக் பண்ணியிருக்கேன். இந்தமாரி ஒரு அகலமான குக்கரில் ஜலத்தை விட்டுண்டு இந்தமாரி ஒரு ஸ்டாண்டை விட்டுண்டு இந்தமாரி இதை வச்சுட்டு இதை நான் நல்லா ஒரு அஞ்சாறு விசில் விட்டுன்ட்டேன். இப்போ எனக்கு கடுகு வெடிக்கிறது, நான் அடுப்பு பெருசாக்கின்ட்டேன். கடுகு வெடிக்கிறது. உடச்ச உளுத்தம் பருப்பு நமக்கு எவ்வளவு தேவையோ அதை போட்டுக்கலாம். கடலை பருப்பு போட்டுக்கலாம் தாளித்து கொட்டுறதுக்கு. நிலக்கடலை இருந்தால் நிலக்கடலையும் போட்டுக்கலாம். நிலக்கடலையை நல்லா வறுத்த நிலக்கடலையை வாங்கி நல்லா தோலியை கையை தேய்ச்சி புடச்சிட்டு நல்லா பண்ணினேன்னா அந்த தோலிலாம் வந்துடும். அதில் ஒரு கடுகு மாரி ஒன்று ஒட்டின்னு இருக்கும், அதையும் வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவோம், அதை யூஸ் பண்ண வேண்டாம். நிலக்கடலை பருப்பையும் இந்தமாரி இதில் போட்டுண்டு அதுக்கப்புறமா நம்ம எல்லாம் பண்ணலாம். இப்போ வந்து கடுகு உளுத்தம் பருப்பு வந்து செவந்து வரணும். நான் இன்றைக்கி வந்து கடல் நிலக்கடலை அதெல்லாம் போடலை, கடலை பருப்பெல்லாம் நான் ஒன்லி இதுதான் போட்டிருக்கேன், உளுத்தம் பருப்பு ஒண்டி தான் போட்டிருக்கேன். இந்த மாரி ஆவியில் வேக வைக்கும்போது இப்போ இதெல்லாம் இதுலேருந்து கொஞ்சம் ஜலம் வரும். இந்த ஜலத்தை எல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அப்படியே இதில் போட்டுடலாம்.
அடுப்பை பெருசாக வச்சுடலாம். இப்போ இதுக்கு வந்து மஞ்சப்பொடி போட்டேன். மஞ்சப்பொடி ஒரு ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். அவ காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நான் இந்த அளவுக்கு நான் முக்கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு. பீட்ரூட்டில் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். பீட்ரூட் வெரைட்டி ரைஸ் பண்ணலாம், பீட்ரூட் பாத்து பண்ணலாம், பீட்ரூட் சாதம் பண்ணலாம், பீட்ரூட்டில் தொகையில் அரைக்கலாம், சட்னி அரைக்கலாம், பீட்ரூட்டில் ஸ்வீட் ஜாம் பண்ணலாம், பீட்ரூட் தயிர் பச்சடி பண்ணலாம், பீட்ரூட்டில் இந்த மாதிரி பீட்ரூட் அடை பண்ணலாம். அதுக்கப்புறமா பீட்ரூட்டை பேஸ் பண்ணி ரவா தோசைக்கு மசாலா பண்ணலாம், கிழங்குக்கு பூரி கிழங்குக்கு பீட்ரூட்டை இது பேஸ் பண்ணி பண்ணலாம். அதுமாரி நிறைய வெரைட்டி ரைஸ் பீட்ரூட்டை பேஸ் பண்ணி பண்ணலாம். பீட்ரூட் வந்து நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு, எல்லாருமே சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் இதுமாரி இதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெருங்காய ஜலம் விடுறேன். வெங்காயம் போட்டேன்னா பெருங்காய ஜலம் விடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அந்த வாசனை வந்து அந்த வெங்காய வாசனை வந்து பெருங்காய ஜலத்தை வந்து டாமினேட் பண்ணிவிடும். அதனால் இது தேவை கிடையாது. ஏதாவது ஒன்றை மட்டும் போடுங்க. எல்லா சாப்பாட்டுலேயுமே பெருங்காயம் சேருங்க. சேர்ந்ததுன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராமல் இருக்கும், கேஸ் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். அல்சர் உள்ளவா மட்டும் கொஞ்சம் பெருங்காயத்தை குறைச்சி போட்டுக்கோங்க, இல்லை அவாய்ட் பண்ணிடுங்க. இது இந்த ஜலம் இதில் போட்டு வெந்ததுலேயே துளியோண்டு ஜலம் இருந்ததுலேயே அதுலேயே இது நல்லா இந்த பொடி வாசனை, மஞ்சள் பொடி வாசனை இதெல்லாம் நல்லா வதங்கும் போது போயிடும். மிச்சம் இங்கே இருக்கிறதும் போயிடும். இதையே கூட நம்ம துருவி கூட இந்த மாதிரி தான் கறி பண்ணணுமா அப்படின்னா கூட துருவி கூட பண்ணலாம். பே பீட்ரூட்டை தோலியை சீவிட்டு முழுசாக அப்படியே நல்லா அலம்பிட்டு அதுக்கப்புறமா நல்லா துருவலில் துருவிட்டு அது வந்து அதை ஸ்டீம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை, டைரெக்டாகவே போட்டு வதக்கியும் பண்ணலாம். பீட்ரூட் சமோசா பண்ணலாம், அது ரொம்ப நல்லா இருக்கும். அது நம்ம ஒரு நாள் அதுமாரி பண்ணுவோம். பீட்ரூட் சமோசா ஒரு நாள் பண்ணுவோம். பீட்ரூட்டில் சப்பாத்தி ரோல் பண்ணலாம், அதுவும் நல்லா இருக்கும். இது கொஞ்சம் நல்லா இந்த ஈரம் வந்து சுண்டி வ சுண்டிடுச்சுன்னா இது வதங்கிடுச்சுன்னு நல்லா பச்சை வாசனை போயிடுச்சுன்னு அர்த்தம். பீட்ரூட்டில் மாரி நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து இதுக்கு தேங்காய் போட போகிறேன்.
இதை பற்றியெல்லாம் இப்படி இதை தேங்காய் போட்டதுக்கு அப்புறம் எல்லாம் நம்ம வ வ- வ- வதக்கக்கூடாது. தேங்காயை நம்ம ஓவராக ஃப்ரை பண்ணும்போது அது கொலஸ்ட்ராலாக மாறுது. இப்போ நான் இதை வந்து ஒரு சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றுறேன். பீட்ரூட் தொக்கு பண்ணலாம். பீட்ரூட்டில் தொக்கு பண்ணினா நல்லா இருக்கும் அது. அதுக்கு வெங்காயம் சேர்க்கணும். இந்த இடத்துல இப்போ விரதங்கிறதுனால நான் வெங்காயம் சேர்க்காம பண்ணியிருக்கேன். வெங்காயம் இதில் சேர்த்து கூட தேங்காய் போடலாம். நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.